தோழர்களே, இந்தியாவில் மூவாயிரம் சாதிகள் இருக்கிறது, எட்டு மதங்கள் இருக்கிறது. இது அனைத்தையும் உட்பட்டுதான் O C, B C, M B C, S C, S T என்ற விதத்தில் அனைத்து உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் எந்தெந்த விதத்தில் யார் யாருக்கு எந்தெந்த சூழலில் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியுள்ளது. ஆகவே எங்களுக்கு சரிவர எந்த விதத்திலும் இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. இதனால் கல்வி வேலைவாய்ப்பு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வரும் தலைமுறைகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் வகையில் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பது விதத்தில் அவர்கள் இந்த முன்னெடுப்பு ஆலோசனை கூட்டத்தை ஏறெடுக்கிறார்கள். அது மிகவும் வரவேற்கக்கூடியதுதான். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயன்களும் ஒரு சாராரிடம் மட்டும் அது குவிந்து கிடைக்கிறது. ஆனால் இதில் இன்று கூட எடுத்துக் கொண்டால் யார் யார் எந்தெந்த பிரிவில் இருக்க வேண்டும் என்பதை சற்று ஆழமாக உணர வேண்டும். சலவை தொழிலாளருடைய அமைப்பின் தலைவர் பாலு அவர்கள் கூட, நாங்கள் இந்த அமைப்பில் இருந்து எஸ்சி பிரிவுக்கு நாங்கள் சென்று விடுகிறோம், அதற்காகவே நாங்கள் போராடுகிறோம், எங்களுக்கு எந்தவித பயனும் இல்லை என்று சொல்கிறார்கள். கடந்த காலத்தில் கூட இருளர், அதாவது நரிக்குறவர் இருளர் என்கிறார்கள் பார்த்தீங்களா, அவர்கள் எல்லாம் எம்பிசி பிரிவில் இருந்தார்கள். அவர்கள் எந்த விதத்தில் கல்வியிலேயோ இந்த வேலை வாய்ப்பிலேயோ இந்த பொருளாதாரத்திலேயோ முன்னேறிவிட்டார்கள். அவர்கள் எம்பிசி பிரிவில் வைத்திருக்கிறார்கள். இதுதான் நாம் நன்று சற்று ஆழமாக உணர வேண்டும் தோழர்களே, உணர வேண்டும். காரணம், அங்கு பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் அடுத்து யார் யார் யாரை எந்தெந்த பிரிவில் சேர்க்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சேர்த்து விட்டார்கள். ஆனால் அது முறையாக வரையறுக்கப்பட்டது என்றால் அது கிடையாது. இங்கு சொல்லுகிறார்கள், இவர்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குவதற்கு ஒரு சிறுபான்மையான ஒரு சமூகம் இருக்கிறது என்று. இங்க முதல்வராக இருப்பவர் என்ன பெரும்பான்மைக்கு உட்பட்டவரா? அவரும் எண்ணிக்கையில் விரல்விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருக்கிற பொழுது அவரை ஒரு முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே. ஆகவே இங்கு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, பெரும்பான்மையாக சமூகமாக இருக்கிறோம் என்று சொல்பவர்கள் ஏன் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியவில்லை? அதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் சற்று ஆழமாக யோசிக்க வேண்டும். நேரம் கருதி சில பதிவை நான் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நாங்கள் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், சாதிகள் இல்லை மதங்கள் எமக்கு இல்லை என்று பயணிப்பவர்கள். ஆகவே எந்த விதத்திலும் நாங்கள் சாதியத்துக்கோ மதத்திற்கோ உட்பட உட்பட மாட்டோம். ஆகவே ஒன்றை இங்கு பதிவு செய்கிறேன். பெரும்பான்மையுள்ள மக்கள் எந்த விதத்திலும் ஒடுக்கப்பட்ட சாமானிய மக்களையோ சிறுபான்மை மக்களையோ எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் நடக்குவார்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அவர்களுக்கு எதிராக இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதுதான் எங்களுடைய கருத்து கோட்பாடு. ஆகவே சேகுவாரா புரட்சியாளர் சொன்னது போல் எங்களுக்கெல்லாம் அடிமை விலங்குகள் பூட்டப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் எங்களது கால்கள் பயணிக்கும் என்பதை இங்கு பதிவு செய்து, இங்கு நாம் சிறுபான்மையினராக இருக்கிறோம், நாம் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறோம், ஆகவே நமக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று அச்சப்பட தேவையில்லை. அன்பு தோழர்களே, இது சமத்துவ பூமி, இது சகோதரத்துவ பூமி என்பதை நிலைநாட்டும் விதமாக சாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும், சமத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும், தலைமுறைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நோக்கி நாம் ஒன்றிணைந்து பயணிப்போம். தமிழகத்தை வரும் தலைமுறைகளை சரியான விதத்தில் வழிநடத்துவோம். அதற்கு நாம் அன்பு அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு சாதி மதம் இல்லாத ஒரு சமத்துவத்தை வரும் தலைமுறைகளுக்கு நாம் எடுத்துரைப்போம் என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள், மகிழ்ச்சி.